எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா 80 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னைபற்றியோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக், ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ங்க. ஸோ உங்கள்கிட்ட ஒரு கொஷின் கேட்குறேன். கல்வியா, செல்வமா, வீரமா, இது மூணுத்தில் வந்து எது சிறந்ததுங்க? மூணுத்தில் கல்வியா, செல்வமா, வீரமா, இது மூணுத்தில் எது சிறந்ததோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் video வில் இதுக்குரிய பதிலை வந்து நான் சொல்கிறேன். ஏன் வந்து இந்த பதிவில் இந்த கொஷின் வந்து என்னுடைய ஆடியன்ஸ்ட்டு கேட்டேன்னா, வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா மூணு விஷயம்: கற்பூரம், கரித்துண்டு, வாழைமட்டை. அதுக்கு ஒப்பிட்டு பார்க்கும்போது தான் கல்வியா, செல்வமா, வீரமா அப்படின்று ஒரு ரிபேட்டுங்க. ஸோ அதுக்காக தான் இந்த பதிவை நான் உங்கள்கிட்ட share பண்ணுறேன். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கல்வி முக்கியமாக, செல்வம் முக்கியமாக, வீரம் முக்கியமாக ஒரு மனிதனுக்கு அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா கற்பூரம், கறித்துண்டு, வாழை மட்டை, இதுக்கு வந்து நிறைய பேருக்கு தெரியும். ஸோ கற்பூரம் வந்து கப்புன்னு பிடிக்கிறதுங்க, சொன்ன உடனே அடுத்த செகண்டே பிடிக்கும். ஸோ கறித்துண்டு நாம் பற்ற வச்சு மண்ணெண்ணெய் ஊற்றி அதுக்கப்புறம் பற்ற வைக்கணும். வாழை மட்டையும் ரொம்ப லேட்டாக எரியும். ஸோ அதுதான் வந்து கற்பூரம், கறித்துண்டு, தென் வந்து வாழை மட்டை அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வந்து நான் கேட்ட கொஷின் என்னென்னா, கல்வி முக்கியமாக உங்கள் லைஃப்பில், செல்வம் முக்கியமாக, இல்லை வீரம் முக்கியமாக? இது மூணுத்தில் எது வந்து ஃபஸ்ட்டு முக்கியம்? ஒரே ஒரு கொஷின் மட்டும் ஆன்சர் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் video வில் இதை பற்றி உடைய உங்களுக்கு ஸ்டோரியாக உங்களுக்கு நான் மேக் பண்ணுறேன். See you later guys. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா.